அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இலக்கண பகுதியில வினையெச்சம் அப்படின்ற பகுதியை பார்க்க போறோம். வினையெச்சம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எச்சமானது வினை முற்றை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அதை நம்ம வினையெச்சம் நம்ம சொல்லுவோம். இங்க வந்து அப்படின்ற ஒரு எச்சம் வந்திருக்கு, அதற்கப்புறம் ஒரு வினை முற்று வந்திருக்கு. அப்படி ஒரு எச்சமானது வினை முற்றை கொண்டு முடிஞ்சதுன்னா அதை நம்ம வினையெச்சம் நம்ம சொல்லுவோம். இந்த வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம்னும் குறிப்பு வினையெச்சம்னும் ரெண்டு வகையா நம்ம வகைப்படுத்தலாம். தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காலத்தை வெளிப்படையா சொல்லுச்சு அப்படின்னா அதை நம்ம தெரிநிலை வினையெச்சம் நம்ம சொல்லுவோம். காலம் வெளிப்படையா இல்லாம பண்பை மட்டும் வெளிப்படுத்துச்சு அப்படின்னா அதை நம்ம குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உதாரணம் பாருங்களேன். சென்று பார்த்தான். இங்க சென்று அப்படின்றதுல காலம் நமக்கு தெரியுது, இறந்த காலம். அப்ப காலம் வெளிப்படையா தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம அதை தெரிநிலை வினையெச்சம் நம்ம சொல்லுவோம். இங்க மெல்ல நடந்தான். இங்க மெல்ல அப்படின்றது பண்பை மட்டும் தான் குறிக்குது, காலத்தை காட்டல. அதனால நம்ம இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நன்றி, வணக்கம்.